அது உன்னோட வாசனையை நுகர முடியும். அதனால என்னாலையும் நுகர முடியும். கிட்ட வராத.
நான் உன்னை பின்தொடர்ந்து வரணும்னு எப்படி தெரிஞ்சது?
எனக்குள்ள இருக்க பேய்க்கு தெரியும். வராத வராத, அது உன்னை காயப்படுத்து. என்ன அந்த வாசனை வருது, ரொம்ப மோசமா இருக்கு.
மரியா, அது என்ன சத்தம்?
உனக்கு கேக்குதா?
எனக்கு கேக்குது.
ராமா,
என்ன சத்தம் அது?
உனக்கு ஒன்றும் ஆகலையே? மரியா,
அந்த வாசனை உங்க எல்லார் மேலயும் இருக்கு. ஆனா மோசமா இருக்கு. அழுகிய நாத்தம்.
நில்ல
மரியா.
அதுங்க உன்னை பத்தி சொல்லுச்சு.
அப்படியா?
மொத்தமா 7 ஆவிங்க.
என்னோட பேரு மரியாள். எப்பவும் மரியாள் தான்.
அதுங்க சொன்ன கதைகள் இருக்கே.
உன்னோட பேர் என்ன?
பெலியால் ஓரியக்ஸ் படையணியின் 5வது பிரிவில் இருப்பவன்.
உன்னோட உண்மையான பேர் என்ன?
அந்த நாத்தம் உங்க எல்லார் மேலயும் வருது.
உன்னோட அம்மா உன்னை எப்படி கூப்பிடுவாங்க? தயவு செஞ்சு உன் பேரை சொல்லு.
உன்ன
கிளம்பு. வெளியேறு, அவனை விட்டு வெளியே போ.
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே.
சரியாயிடுச்சு. சுயநினைவுக்கு வந்துட்டியா? எனக்கு தெரியும், இதுக்கு முடிவில்லாத மாதிரி தோணும். உன்னோட பேர் என்ன?
கால.
சரி, இப்ப எல்லாம் முடிஞ்சிருச்சு.
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே.
ஆகுமே.